ஆண்டவர் டி எம் எக்ஸ் முருக்க கம்மிகளின் அரசர் அனைவருக்கும் வணக்கம் இது மனிதா மனிதா சார் வணக்கம் சார் வணக்கம் ரா வணக்கம் நேர்களுக்கும் வணக்கம் சார் இன்றைய தினமும் உங்களோட பேசுவது மிக்க மகிழ்ச்சி ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கும் உரையாடுவது முதல் செய்தியாக நம்மகிட்ட இருக்கிறது முதல்ல வந்து மணிப்பூர் தொடர்பான செய்தி இரண்டாயிரத்தி பதிமூன்றிலிருந்து சாரி இருபத்தி மூன்றிலிருந்து தொடர்ச்சியாக மணிப்பூர் தொடர்பா நம்ம பல சந்தர்ப்பங்கள்ல பேசியிருக்கோம் மீண்டும் அங்கு வந்து வன்முறை களமாக மாறியிருக்கு அந்த நிலம் எம்எல்ஏக்கன்னுடைய வீடுகள் சூறையிடப்பட்டிருக்கு இது கிட்டத்தட்ட ஒரு ஆறு பேர் தீவிரவாதிகளால் கொல்லப்பட்ட சம்பவத்தை கண்டித்து மக்கள் போராட்டத்தில் இடும்போது வன்முறை ஏற்பட்டதாக செய்திகள்ல பார்க்க முடியுது ஏன் தொடர்ச்சியா மணிப்பூர்ல இவ்வளவு இருக்கு நீங்க எப்படி பாக்குறீங்க அவனுடைய அடிப்படை இவங்க தீர்க்கறதுக்கு ரெடியா இல்ல அதனாலதான் இது எல்லாத்தையும் பாருங்க ஆர்மி ஸ்பெஷல் பவர்ஸ் ஆக்ட் வந்து அங்க வந்து ப்ராமலியர் பண்ணியிருக்காங்க அது மூலம் ஆர்மி ஆர்மி என்ன செஞ்சாலும் அவங்களை வந்து கொஷின் பண்ண முடியாது எந்த கோர்ட்லயும் கேஸ் பண்ண முடியாது இதுல சில சமயங்கள்ல வந்து பிரச்சனைகள் எல்லாம் வந்தது ஆர்மி ஜவான் ஒருத்தர் வந்து ஒரு பெண்ணை கற்பழிச்சுட்டா வந்தபோது அவர் மேல கேஸ் போட முடியாதுன்னு சொல்லிட்டு ஒரு ஸ்டாண்ட் எடுக்கும் இந்த மாதிரியான கொடுமைகள்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு ஆவிலியன் கண்ட்ரோல் இருக்கிற வரைக்கும் நல்லா இருக்கும் ஆனா சிவிலியன் கண்ட்ரோல் வந்து அங்க ஒண்ணுமே இல்லை ஆர்மி தான் வரணுங்கிற நிலைமையை உருவாக்கிட்டு அதுக்கப்புறம் ஸ்பெஷல் பவர்ஸ் கொடுக்கறத தவிர வேற என்ன வழி இருக்குன்னு பேசுறது வந்து அர்த்தம் இல்லாது முதல்ல அங்க பண்ண வேண்டியது என்னன்னா உண்மையான பேச்சுவார்த்தையை நடந்திருக்கணும் அமித்ஷா தான் இன்சார்ஜ் யூனியன் பத்தியும் பேசினாரு ஃபெயிலியர் ஆயிடுச்சு அடுத்து அவரோட பெரியவர் யாரு பிரதம மந்திரி ஏன் இன்னும் ஒரு தரம் கூட அங்க போகல அடிப்படை காரணம் என்னன்னா அந்த மெய்தீஸ் வந்து அவங்க வந்து தங்களை அர்ஜுனனுடைய வழித்தோன்றல்னு சொல்லி சொல்லுவாங்க மெய்தீஸ் அப்படி ஒரு நம்பிக்கை அவங்களுக்கு உண்டு அந்த காலத்துல வந்து மணிப்பூருக்கு வந்து போனாரு இந்த யாகம் அசோமேத யாகம் நடத்துறதுக்காக போன போது மணிப்பூருக்கு போனாரு அப்ப அங்க உள்ள சித்ராங்கதையு நினைக்கிறேன் அந்த பெண்ணை இளவரசியை வந்து அவர் வந்து கல்யாணம் பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லி இதுல மகாபாரதத்துல வந்து சொல்லப்பட்டிருக்கு அதனால இவங்க வந்து மூக்குல மட்டும் பொட்டு லேசா வச்சுக்குவாங்க அந்த மைத்தி சொல் இப்ப முதல்ல தங்களை வந்து இந்த எஸ்சி எஸ்டி இது வந்தபோது அவங்களுக்கு வந்து எஸ்டி ஸ்டேட்டஸ்க்கு கொடுக்கலாமான்னு யோசிச்ச போது அவங்க ரொம்ப அப்ஜெக்ட் பண்ணாங்க நாங்க வந்து ரொம்ப உயர்ந்த ஜாதியை சேர்ந்தவங்க அர்ஜுனுடைய வழித்தொண்டர்கள் எங்களை என்ன நீங்க எஸ்டியும் கூப்பிடுறதாக்குன்னு சொல்லி சொல்லி ரிஜெக்ட் பண்ணாங்க அடுத்து பல ஆண்டுகளுக்கு அப்புறம் இதுல ரிசர்வேஷன் உள்ள வசதியை பார்த்தோம்னா அவங்க வந்து போராடினாங்க எங்களுக்கு எஸ்டி ஸ்டேட்டஸ் கொடுங்கன்னு ஆனா எஸ்டிங்கிறதுக்கு வந்து சில கேரக்டரிஸ்டிக்ஸ் இருக்கு அது இவங்களுக்கு ஒத்து வரல அதனால இவங்களை வந்து கொடுக்க முடியும் இவங்களுக்கு கொடுக்க முடியல அது இவங்களை வந்து ஓபிசியில வந்து சேர்த்தாங்க ஓபிசியில சேர்த்ததுக்கு அப்புறம் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு ஹைகோர்ட் ஜட்ஜி வந்து ஒரு அப்சர்வேஷன் பண்ணாதீங்க கேட்கலாமே எஸ்சி ஸ்டேட்டஸ்ன்னு இவங்க வந்து கவர்மெண்ட் வந்து இத்தனை நாளைக்குள்ள எங்களுக்கு வந்து இதுக்கு பதில் சொல்லுங்கன்னு முதல்ல ஹி ஹேட் நோ ரைட் டு மேக் சச் அண்ட் அப்சர்வேஷன் அவர் வந்து எப்படி நம்ம வந்து சொல்றோமோ சிவிலியன் எக்ஸிக்யூட்டிவ் வந்து ஜுடிஷியரி விஷயத்துல மூக்க நுழைக்க கூடாதுன்னு அதே மாதிரி ஜுடிஷியரும் இந்த மாதிரி சென்சிட்டிவ் விஷயத்துல மூக்க நுழைச்சிருக்க கூடாது உடனடியா இப்ப பிரச்சனை என்னன்னா ஏற்கனவே வந்து அங்க வந்து பெரும்பாலான வேலை வாய்ப்புகள் எல்லாமே வந்து நேற்றி சார் இந்த குக்கீஸ் வந்து மலை மலைப்பகுதிகளில் மட்டும்தான் அவங்க வாழ்ந்துட்டு இருக்காங்க அந்த போய் நிலம் வாங்க முடியாது இப்ப அவங்களே எஸ்டின்னு சொல்லி கொண்டு வந்துட்டு அவங்க அங்க போய் நிலம் வாங்கினாங்கன்னா இவங்கள ஒண்ணுமே இல்லாம ஆகிரலாம் குக்கீஸ் வந்து குக்கீஸ் வந்து அங்க மட்டும் இல்ல மணிப்பூர்ல மட்டும் இல்லை நாகல இருக்காங்க மத்த மாநிலத்துல இருக்காங்க அப்ப அங்க உள்ளவங்களும் இவங்களுக்கு வந்து தங்களுடைய தாயாதின்னு சொல்லிட்டு ஆதரவு கொடுக்கத்தான் செய்வாங்க அப்ப இந்த மாதிரி ஒரு பிரச்சனை வந்தோம்னா தங்களுடைய வாழ்வாதாரம் பாதிக்கப்படும் ஏறக்குறைய மூணு நாலு மாசம் அதை பத்தி ஒண்ணுமே வந்துட்டு அதுக்கப்புறம் சரி அந்த இதை ஹைகோர்ட் ஜட்ஜ வந்து நாங்க அப்சர்வேஷன் வந்து நாங்க வந்து சீரியஸா எடுத்துக்க மாட்டோம் ஏன் நாலு மாசம் தூங்குனீங்களா உடனடியா ஒரு மீட்டிங் போட்டு அவங்களுக்கு அசூரன்ஸ் ஏன் கொடுக்க முடியல ஏன்னா மெய்த்திஸ் வந்து ஹிந்துஸ் இவங்களுக்கு இந்துத்துவ நல்ல அருமையான ஒரு இந்துத்துவ ஸ்லோகனை எழுப்புறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அங்க ஊக்குவித்ததே பிஜேபி தான் நான் ஆரம்பத்திலிருந்து சொல்லிட்டு இருக்கேன் பிஜேபி இந்த நாட்டை பிளவுபடுத்திக்கிட்டு இருக்காரு அதனால இன்னைக்கு வந்து அங்க நடக்கிறது எல்லாமே வந்து அடுத்து இன்னொன்னு சொல்றாங்க அங்க வந்து இது வச்சுட்டா அடுத்தவங்க போய் நிலம் வாங்கலாம்னு சொல்லி போனா அங்க நிறைய மினரல்ஸ் இருக்கு அந்த மலைகள்ல அப்போ உடனடியா வந்து ஒரு கார்பரேட்டர் வருவாரு பிரதம மந்திரியுடைய ஃப்ரெண்டு வருவாரு நம்ம நிலத்தை எல்லாம் சூரிய ஆடிடுவார் அவங்களுக்கு பயம் வருமா வராதா ஏன்னா பல இடங்கள்ல அப்படிப்பட்ட சூரிய ஆடல் நடக்குதுன்னு சொல்லி சொல்றாங்கல்ல அப்ப அந்த மக்களுக்கு வந்து தங்கள் அடிப்படையான தீர்க்கும் வழி கூட இல்லாம போயிருங்கிற பயம் வந்ததுன்னா அந்த பயத்தை போக்க வேண்டியது ஒரு அரசுடைய கடமை இல்லையா இவங்களுடைய கட்சியில இருந்த தேர்ந்தெடுக்கப்பட்ட குக்கி எம்எல்ஏ வந்து இவங்களுக்கு எதிராக வந்து சொன்னாரு இங்க நடக்கிறது அராஜகம்னு அராஜகம் நடந்துச்சுன்னா அங்க கலவரம் ஆரம்பிச்ச கொஞ்ச நாள்ல ஒரு அறுபது எழுபது சர்ச்சு சீக்கிரையாக்கப்பட்டன சர்ச்சுல அந்த பெரிய பில்டிங்லூர் மலையில எப்படி பைக்ல போய் அத போய் டெஸ்ட்ராய் பண்ணாங்க ஜிபிஎஸ் உதவியோட போகாம அதெல்லாம் ரெண்டு மூணு நாள்ல அவ்வளவு தூரத்துக்கு பண்ணிருக்க முடியாது அப்ப இது எல்லாமே தெரிய இரண்டு பெண்கள் வந்து நிர்வாணப்படுத்தப்பட்ட கொடுமை நடந்தது அந்த கொடுமை நடந்ததுக்கு மணிப்பூர் சிஎம் வந்து என்ன சொன்ன இதெல்லாம் இங்க ஃபர்ஸ்ட் இன்சிடென்ட் இல்ல அப்ப ஃபர்ஸ்ட் இன்சிடென்ட் எல்லாம் இதுக்கு முன்னாடி நடந்த போல தெரிஞ்சுக்கிட்டு தூங்கிட்டு இருந்திருக்கேன் இஸ் இ குவாலிஃபைட் டு வி கண்டினியூ ஆஸ் த சிஎம் அவர் மேல இது கிரிமினல் கேஸ் ஆரம்பிச்சிருக்கோம் சார் டெரிலீஷன் நம்மள்ட்டி அதனால இவ்வளவு தப்பு வந்து பிஜேபி பண்ணிட்டு இருந்தாரு சார் இது பேரு இது வரைக்கும் கிட்டத்தட்ட இரநூறு பேர் வரைக்கும் பலியாகி இருப்பதாக செய்திகள்ல இருக்கு அப்போ வந்து ஒன்றிய அரசு சொல்வதை போல டபுள் இன்ஜின் அது இருந்தாதான் வந்து நாடும் மாநிலமும் வளமாக இருக்கும் அப்படின்னு சொல்றதெல்லாம் வெறும் பொய் அப்படின்னு நினைச்சுக்கிட்டே ஆமா கண்டிப்பா அவங்க என்ன சொன்னாங்க மணிப்பூரில் அமைதி திரும்பி விட்டதுன்னா அமைதி திரும்பி விட்டதுன்னா எதுக்கு ஸ்பெஷல் பவர்ஸ் கொடுத்து ஆர்மியை வந்து அங்க இருந்துருங்க எங்க அமைதி திரும்பிச்சு மணிப்பூர் மக்கள் நம் சகோதரர்கள் இந்தியர்கள் அது தெரிய வேண்டாம் உங்களுக்கு சார் இன்னைக்கு செய்திகள் படிக்கும்போது சார் இதற்கு முன்பு இந்த மாதிரி நான் கவனிக்கல அதாவது தீவிரவாதிகளோடு பாதுகாப்பு படையினர் சண்டை அப்படிங்கிற செய்திகள் வார்த்தைகள் பார்க்கிறோம் இதற்கு முன்பு வரைக்கும் இரு சமூகத்தினரிடையே பிரச்சனை வந்தது அப்படிங்கிற மாதிரி பார்க்கும் போது இப்போது தீவிரவாதிகள்ங்கிற காயம் பண்ற அந்த டேர்ம் அப்படிங்கிறது இருக்குது இத தீவிரவாதிகளுடனான சண்டை அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கிறதா உண்மையில தீவிரவாதிகளா அங்க இருக்கக்கூடிய மக்கள் மாற்றப்படுகிறார்களா இதை எப்படி புரிஞ்சுக்கிறது சார் நம்ம நாளைக்கு முன்னாடி கேரளாவில் ஒரு படம் வந்தது காங்கிரஸ் ஆட்சி பிடிச்சிக்கிட்டு இருந்த போது நான் ஏன் கம்யூனிஸ்ட் ஆனேன் அப்படின்னு சொல்லி ஒரு படம் வந்தது சாதாரணமா எந்த விதமான பொலிட்டிக்கல் அஃபிலியேஷன் இல்லாம ஒரு பையன் எப்படி கம்யூனிஸ்ட் ஆனா சுரண்டலுக்கு எதிராக மக்கள் விரோத கொள்கைகளுக்கு எதிராக எப்படி ஆனாங்க அது மாதிரி இன்னைக்கு இவங்களை தீவிரவாதியா காட்டுறாங்க தங்களுடைய உரிமைகளுக்காக இன்னொன்னு என்னன்னா ஆங்கிலத்தில் வந்து சொல்லுவாங்க அது ஒரு ஃபேமஸ் ஸ்ட்ராட்டஜி டிக்ளை த டாக் மேட் அண்ட் தென் ஷூட் த டாக் அவ்வளவுதான் சாதாரணமாக இருக்கின்ற நாயை பைத்தியம் பிடித்து விட்டது என்று சொல்லிவிடுங்கள் அதனை சுட்டுக் கொள்ளும் பொழுது யாருமே தடை செய்ய மாட்டார்கள் சின்ன சொற்களாக இருந்தாலும் அது உள்ள இருக்கிறது பெரிய வார்த்தைகள் அமித்ஷா இன்னொரு பக்கம் பாதுகாப்பு படையினருக்கு சில தீவிரவாதிகள் இருக்கலாங்க சில தீவிரவாதிகள் இருக்கலாம் சில தீவிரவாதிகள் இருக்கலாம் அது இதுலயும் தான் இருப்பாங்க மாதிரி தீவிரவாதிகள் இருப்பாங்க ஒட்டுமொத்தமா எல்லாரையுமே அது மாதிரி சொல்ல முடியாது அது தவறு அமித்ஷா அவர்கள் இதை கட்டுப்படுத்துவதற்கு முன்பு ஒரு முறை பேச்சுவார்த்தை நாங்க நேரில் போய் பேச்சுவார்த்தை பண்ணதாகவும் பாஜக தரப்புல சொல்றாங்க இன்னொன்னு பாதுகாப்பு படையினரோடு தொடர்ச்சியாக தொடர்புல இருக்கிறாரு அங்க என்ன நடக்குதுன்னு அப்டேட் வாங்கிட்டு இருக்காரு அறிவுறுத்தல் கொடுத்துட்டு இருக்காரு அப்படிங்கிறாங்க பிரதமர் மோடி நேரில் போவாது போகாததுதான் இவ்வளவு தூரம் இந்த பிரச்சனை வளர்வதற்கு காரணம் அப்படின்னு நம்மளால சொல்ல முடியுமா சார் இல்ல எடுத்தடுப்புலயே பிரதமர் போகணும்னு சொல்லக்கூடாது அப்படின்னா எந்த ஒரு பிரச்சனைக்கும் வந்து பிரதமர் தவிர வேற யாருமே போக முடியாது சால்வ் பண்ண முடியாதுங்கிற சூழ்நிலை வந்துரும் அப்படி சொல்ல முடியாது ஆனா இவ்வளவு தூரம் அங்க பிரச்சனை பொழுது பிரதமர் கண்டிப்பா போயிருக்கணும் ஒரு ஆண்டுக்கு மேலாக அங்க வந்து இப்படிப்பட்ட பிரச்சனைகள் இருக்கும்போது பிரதமர் போயிருக்கணும் போக மாட்டாங்க ஏன்னா போனா ஹீலிங் டச் கொடுக்கணும் போனாங்கன்னா என்ன சொல்ல போறாங்க நீங்க மேத்தி மெஜாரிட்டிங்க மெஜாரிட்டி இருக்காங்க அவங்கள ஏத்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்ல போறாங்க அதை அவங்க எப்படி ஆதரிக்க போறாங்க அதுக்காக தான் போகாம இருக்கு காங்கிரஸ் தரப்புல இருந்து ஜெயராம் ரமேஷ் கேள்வி எழுப்பியிருக்காரு சார் பிரதமர் வந்து வெளிநாடுகளுக்கு எல்லாம் போறாரு அவருடைய செய்திக்கு பக்கத்திலேயே பிரதமருடைய செய்தியும் இருந்தது கோ இன்சிடன்ட் ஆகும் தெரியல நைஜீரியா பிரேசில் கயானா நாடுகளுக்கு சுற்றுப்பயணம் போயிருக்கிறாரு பிரதமர் ஏன் மணிப்பூர் போகாம வெளிநாடுகளுக்கு போறாரு இந்தியாவில வந்து மணிப்பூர் இல்லையா அப்படிங்கிற கேள்விகளையும் ஜெயராம் ரமேஷ் எழுப்பியிருக்கிறாரு இந்த கேள்வி பலமுறை எழுப்பப்பட்டது ஆனால் விடை வரவே இல்லை விடை கொடுக்கவே மாட்டாங்க அவங்க என்ன பண்ணுவாங்க தூவி விட்டு போயிடுவாங்க ஏதாவது ஒண்ணு ராகுல் காந்தியை பத்தி ராகுல் காந்தி ரிசர்வேஷனுக்கு எதிராக பேசி விட்டார் பொய் சொல்லுவாங்க ஒரு பொய்யை சொல்லிட்டு அடுத்து வந்து பேசல அவர் என்ன சொன்னாரு ரிசர்வேஷனே தேவையில்லை என்ற சூழ்நிலை இந்த நாட்டில் வந்தால் அந்த அளவுக்கு சமுதாய பொருளாதார மறு வளர்ச்சி அனைவருக்கும் கிடை கிடைத்திருக்கும் என்றால் அந்த நாளில் ரிசர்வேஷன் தேவையில்லை ஆனால் இன்று இந்தியாவில் ரிசர்வேஷன் கட்டாயமாக தேவைப்படுகிறது அப்படின்னு சொன்னார் இத திருச்சி விட்டு அவர் ரிசர்வேஷன் எதிராக பேசுறாரு அந்த குடும்பமே ரிசர்வேஷனுக்கு எதிரானது நாலு தலைமுறை அப்படித்தான் இருப்பாங்க பார்லிமெண்ட்ல கான்ஸ்டியூஷனுடைய நேரு கொண்டு வந்ததே இந்த ரிசர்வேஷனை பண்றதுக்காக அப்புறம் என்ன ரிசர்வேஷனுக்கு எகென்ஸ்டா இருக்காங்க கதை விட்டுக்கிட்டே இருக்குது அதே மாதிரி அங்க வந்து காங்கிரஸ்காரங்க திரும்ப திரும்ப கேட்கறாங்க எலக்ட்ரல் பாண்டு என்னாச்சுப்பா எத்தனை தரம் கேட்டாங்க பதிலே வராது உங்க இதை வந்து பண்ணீங்களே ஒரு ஒயிட் பேப்பர் கொண்டு வாங்கப்பா பதிலே வராது கோவிட் எப்படி ஹேண்டில் பண்ணீங்கிறத பத்தி கொஞ்சம் பதில் சொல்றீங்களா பதிலே வராது சிறு குறுச்சே நாசமா போச்சே அதை பத்தி உண்மையை சொல்றீங்களா பதிலே வராது இதான் உங்களுடைய போக்கு என்ன செய்ய முடியும் இன்னைக்கு பதிலே வராதுன்னு சொல்லி முடிச்சிங்க சார் தேர்தல் ஆணையம் பதில் கொடுங்க அப்படின்னு பாஜகவிற்கும் காங்கிரஸுக்கும் நோட்டீஸ் அனுப்பியிருக்காங்க அமித்ஷாவும் அதே மாதிரி மோடி அவர்களும் பிரச்சாரத்துல மத வெறுப்பு கருத்துக்களை வெளிப்படுத்துறாங்க அப்படின்னு குற்றச்சாட்டுகள் இருக்கக்கூடிய சூழ்நிலையில ராகுல் காந்தி மீதும் விளக்கம் கேட்டு தேர்தல் ஆணையம் நோட்டீஸ் கொடுத்துருக்காங்க இதை எப்படி பாக்குறீங்க சார் தேர்தல் ஆணையம் செயல்படவே மறுக்குது அப்படின்னு நம்ம பேசியிருந்தோம் இன்றைக்கு தேர்தல் ஆணையம் ஒரு செயல்பாடு செஞ்சிருக்கிறாங்க அதை எப்படி மதிப்பிடுறீங்க சார் ஆரம்பிச்ச பேசின அடுத்த நாள்ல நோட்டீஸ் அனுப்பணும் ஃபுல்லா பேச விட்டு வேடிக்கை வந்துட்டு எல்லா தேர்தல் பிரச்சாரத்தையும் இதே மாதிரிதான் பண்ணாங்க அவர் பேசுவத பேச்சா இந்த நாட்டை வந்து ஆக்கிரமிப்பாளர்களுக்கு கொடுக்க பாக்குறாரு ராகுல் காந்தி ரெண்டு மாட்டுல ஒரு மாட்டை வந்து அவங்களுக்கு கொடுத்துருவாரு முஸ்லீமே பேரை சொல்லாம முஸ்லீம் தானே சொன்னாரு திரும்ப திரும்ப சொன்னாரு இவங்க மௌனம் காத்துட்டு கடைசியில வந்து கடைசியில் நோட்டீஸ் யாருக்கு அனுப்புறாங்க கட்சி தலைவருக்கு வந்து அறிவுறுத்துறாங்க இது மாதிரிலாம் பேசாம நல்லா இருக்கும் பிளீஸ் பிளீஸ் பாத்துக்கோங்க தேர்தல் கமிஷனா அது சின்ன பயந்துகிட்டு பேசுறதுக்கு நான் வந்து இதுல வந்து ஜல்பேகு டிவிஷனல் கமிஷனா போது கலெக்டர் எனக்கு கீழே உள்ள அதிகாரி ஆனா ஒரு பேப்பர்ல வந்து என்னை பத்தி தவறான ஒரு நியூஸ் வந்துருச்சு இந்த இந்த விஷயம் செய்து கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லி இவர் கமிஷனர் வந்து பேட்டியில சொன்னாரு அப்படின்னு உடனடியா ஸ்டேட் எலக்ட்ரல் ஆபீசர் வந்து கலெக்டர் சொன்னாரு அவருக்கு நோட்டீஸ் அனுப்புங்க டிவிஷனல் கமிஷனருக்கு அவர் எப்படி அப்படி பேச போச்சு அப்படின்னு ஐ வாஸ் கிவன் அதுக்கப்புறம் நான் சொன்னேன் நம்பர் ஒன் நான் வந்து சொல்லல நம்பர் டூ இது இது புது தேர்தல் வாக்குறுதியில் தான் கொடுக்க கூடாது அரசு தரப்புல இருந்தும் கொடுக்க கூடாது மற்றவங்களும் கூடாது அதுவும் ஒரு அரசு அதிகாரி சொன்னான அது ஆனால் இது ஏற்கனவே கொள்கை முடிவு எடுக்கப்பட்டு அதன்படி இரண்டு மாதங்களுக்கு முன்பே இந்த செய்தி வந்துவிட்டது அதனால இதை நான் சொல்லியிருந்தாலுமே புதுசா சொல்லியிருக்க மாட்டேன் அதுல முக்கியமான விஷயம் என்னன்னா சொல்லவே இல்லை அப்படின்னு சொல்லி நான் கிளாரிஃபிகேஷன் என்னுடைய ஜூனியர் எனக்கு நோட்டீஸ் அனுப்பினார் ஹி இஸ் என் அண்ட் ஐ அம் ஓப்லை சு கிவ் ரிப்ளை ஏன்னா ஒரு பேட்டி சொன்னே அந்த பேட்டியில் இருந்தாம்மா திரிச்சு திருச்சி எழுதி விட்டாங்க பரபரப்பு கெளப்பணுன்னு சொல்லி சோ இப்படி இருக்கும் பொழுது தேர்தல் கமிஷன் எப்படிப்பட்ட அதிகாரம் உள்ள தேர்தல் கமிஷன் நான் தான் சொல்லியிருக்கேனே மாவட்ட தேர்தல் அதிகாரியாக இருந்த நிலையில் பிரதம மந்திரியாகவும் காங்கிரஸ் தலைவராகவும் இருந்த ராஜீவ் காந்தி குறிப்பிட்ட தினத்தன்று எங்கள் தேர்தல் கூட்டம் நடத்த வேண்டும் என்று சொன்ன பொழுது அந்த கூட்டத்தை அனுமதிக்க முடியாது அப்படின்னு சொல்லி நான் சொல்லியிருக்கேன் கடைசியில் அவங்க தான் கூட்ட தேதியை மாத்தினாங்க ஒரு மாவட்ட தேர்தல் அதிகாரிக்கு இந்த அதிகாரம் இருக்கும்னா தேர்தல் ஆணையத்துக்கு எப்படிப்பட்ட அதிகாரம் இருக்கு அவங்க என்ன பயன்படுத்துறாங்க அதை ராகுல் காந்தி பத்தி என்ன சொல்றாங்கன்னா அவர் ஆதாரம் இல்லாமல் பேசுறான்னு இவங்க சொல்லிட்டாங்க இதெல்லாம் இண்டஸ்ட்ரி அங்க எடுத்துட்டு போறாங்க குஜராத்துக்குன்னு சொன்னதை உடனே அதுக்கு வந்து நோட்டீஸ் இவங்க எப்பயுமே பிஜேபிக்கு மட்டும் நோட்டீஸ் அனுப்ப மாட்டாங்க கூடவே ராகுல் காந்திக்கு சேர்ந்து ஒரு நோட்டீஸ் அனுப்புவாங்க ரெண்டு இல்ல அனுப்பிட்டா பிஜேபி சொல்லாம்ல ஒண்ணும் கவலைப்படாதீங்க உங்களுக்கு அனுப்பணும் அவங்களுக்கு அனுப்பணும் ரெண்டுமே ஒண்ணு முடிச்சிடும் அப்படின்னு சொல்லிடலாம்ல அதுக்காக தான் பண்றாங்கன்னு தோணுது ஐ ஆல் ரெஸ்பெக்ட் ஃபார் எலெக்ஷன் கமிஷன் இவங்களை மாதிரி ஒரு நெறியற்ற ஒரு எலெக்ஷன் கமிஷன் இது வரைக்கும் நான் மக்களவை தேர்தல இதே மாதிரி ஒரு சூழல் வந்துச்சு சார் அஹ் கார்த்தியா அவர்களுக்கு வந்து விளக்கம் கேட்டு ஏதோ நோட்டீஸ் அனுப்பிச்சிருந்தாங்க இது வரைக்கும் பா பாஜக மீது எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கல பிரச்சாரங்களுக்கு தடை விதிக்கிறது அந்த மாதிரி ரெஸ்டிக் பண்ற மாதிரியான விஷயங்கள் கூட நடக்கல திரும்பவும் அப்படிதான் வந்திருக்கு பிஜேபி கொடுத்துருக்கக்கூடிய கம்ப்ளைண்டை பார்க்கும்போது நீங்க சொன்ன மாதிரி ராகுல் காந்தி வந்து முதலீடுகளை வந்து பாஜக எடுத்துட்டு போயிருதுங்கிற வைக்கக்கூடிய குற்றச்சாட்டுகளுக்கு அவர் மத ரீதியாக ஜாதி ஜாதி ரீதியாக பிளவு கொண்டு பண்றாரு அப்படின்னு ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்கிறாங்க இந்த பக்கம் பார்த்தா அமித்ஷா அவர்களும் மோடி அவர்களும் ஜாதி ரீதியாகவும் மத ரீதியாகவும் தன்னுடைய பிரச்சாரங்கள்ல பேசிக்கிட்டு இருக்கிறாங்க இந்த கான்ட்ராடிக்ஷனை எப்படி பாக்குறோம் முதல்ல பிஜேபி முதலீடு என்ன குஜராத்துக்கு எடுத்துட்டு போனாங்கன்னு அவர் தப்பா சொல்றாருன்னு சொல்லி சொன்னா போய முடியும் அப்படி சொல்றது மூலம் அவர் என்ன மத ரீதியா எவ்வளவு ஏற்படுத்துறாரு விளங்கவே இல்ல முதல்ல இந்த குற்றச்சாட்டே விளங்கலியே அதுக்கப்புறம் இவங்க கர்நாடகா ரொம்ப கிளியரா சொன்னாங்கல்லங்க ஆதாரம் இல்லாம பேசிய செமிகண்டக்டர் யூனிட் இங்க வர வேண்டியது அங்க எடுத்துட்டு போனாங்கன்னு சொல்லி கர்நாடக சேவைன்னு சொன்னாரு அது பதில் சொல்லட்டும் பார்ப்போம் மாதிரி பிஜேபிக்கு ஒரு நோட்டீஸ் அனுப்பினா சரி முதலாளி கோச்சுக்கோன்னு சொல்லிட்டு இவங்களுக்கு அனுப்பிச்சிட்டாங்கன்னு நினைக்கிறாங்க அடுத்த செய்தியாக டெல்லியில மோடி அவர்கள் பேசின ஒரு செய்தி இருக்கு சார் வாக்கு வங்கியை ஒதுக்கியதால் தான் நாடின்றிக்கு முன்னேறி இருக்கு பாஜக அந்த அரசியல தான் செய்கிறது அப்படின்னு பேசியிருக்கிறாரு நிச்சயமற்ற ஒரு அரசு அப்படிங்கறது எங்க இதுல இல்ல நாங்க ஒரு ஸ்திரத்தன்மையோடு இருக்கக்கூடிய ஒரு அரசு குறிப்பிட்டு பேசியிருக்கிறாரு அஹ் அவருடைய பேச்சை எப்படி பாக்குறீங்க சார் வாக்கு வங்கியை ஒதுக்கி விட்டு நாங்கள் நாட்டுக்காக சேவை செய்யறோம் அப்படின்னு அவர் பேசியிருக்கிறாரு வாக்கு வங்கியை மையப்படுத்தி இவர்கள் எந்த வேலையுமே செய்யலையா பிரதமர் சொல்வதியில இருக்கக்கூடிய உண்மை என்ன ஏன் இப்ப நான் கேட்குறேன் ஏன் மகாராஷ்டிராவில் வந்து எஸ் சி வந்து எல்லா இடத்துலயும் சொல்லிட்டு இருக்காங்க உள்ளிட ஒதுக்கீடு கொடுக்காதீங்கன்னு சொல்றது இவங்க தான் இவங்க எஸ்சியில வந்து புத்த எசி ஹிந்து எஸ்சின்னு தனித்தனியாக உள்ளிட ஒதுக்கீடு அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க ஏன் பண்ணியிருக்காங்க பிளவுபடுத்துறதுக்காக அதுக்காக தான் பண்ணுறேன் இப்போ அருந்ததியருக்கு உள்ளீட ஒதுக்கீடு கொடுத்தா அவங்க வந்து கம்ப்ளீட்டா மற்றவங்களுக்கு பல்லர் பறையருக்கு கிடைக்கிற அளவுக்கு அவங்களுக்கு கிடைக்க மாட்டேங்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு எப்படி பேக்வேர்டு அதர் பேக்வேர்ட் கிளாஸஸுக்கும் எஸ்சி எஸ்டிக்கும் ரிசர்வேஷன் ஏன் கொடுத்தாங்க ஃபார்வேர்டு கம்யூனிட்டி கிடைக்கிற அளவுக்கு இவங்களுக்கு கிடைக்க மாட்டேங்குதுனாலதான் கொடுத்தீங்க அப்போ உங்களுக்குள்ள வந்து அருந்ததியருக்கு வந்து மற்றவங்களுக்கு கிடைக்கிற அளவுக்கு கிடைக்கலன்னா அங்க உள்ள ஒதுக்கீடு கொடுக்கணும் இவங்க எந்த அடிப்படையில வந்து இப்ப புத்திஸ்ட் எஸையும் ஹிந்து எஸ்சியும் தனித்தனியா பிரிச்சு இடஒதுக்கீடு கொஞ்சம் சொல்லட்டும் பார்ப்போம் யார் நாட்டை பிரிக்கிறது ரொம்ப சின்ன வயசுல நான் உனக்குறேன் ஒரு பையன் ரொம்ப கெட்டிக்கார பையன் எங்க வீட்டுக்கு பக்கத்துல அவன் எவனே ஒருத்தர் தலையில ஓங்கி ஒரு கொட்டு கொட்டுவான் அவன் இந்த கொட்டு அப்படின்னு தன் தலைய புடிச்சிப்பான் கொட்டினவன் அது மாதிரிதான் இப்ப பிஜேபி பண்ணிட்டு இருக்காங்க இவங்க எல்லாம் அயோக்கியத்தனும் அதுக்கப்புறம் மத்த வந்து குறை சொல்லிட்டு இருக்காங்க கார்கேவும் ராஜ்யில பேசும்போது நீங்க சொன்ன ஒரு விஷயத்த குறிப்பிட்டிருக்காங்க சார் அதாவது வந்து அவர் பேச்சுல ரெண்டு விஷயங்கள் தெரிஞ்சது ஒன்று வந்து பழங்குடியினரை வந்து இவர் பாஜக வந்து ரொம்பவும் துன்புறுத்துது அந்த மக்களுக்கான எந்த ஒரு வளர்ச்சியும் ஏற்படுத்தலன்னு சொல்லிட்டு ஒருவேளை ஜார்க்கண்ட்ல வந்து பாஜக ஆட்சிக்கு வந்தது அப்படின்னா இங்க இருக்கக்கூடிய வளங்கள்லாம் வந்து அவருடைய நண்பருக்கு போயிடும் அங்க இருக்கக்கூடிய வளங்களை அவங்க வந்து சுரண்டி கார்பரேட்டுகளை கொடுத்துருவாங்கிற விமர்சனத்தை முன் வச்சிருக்கிறாரு அவருடைய விமர்சனத்தை எப்படி பாக்குறீங்க சார் கார்க்கு அவர்களுடைய விமர்சனம் அது உண்மை இன்றைக்கு தெரியாமல் இருப்பதற்கும் வாய்ப்பு இருக்கிறது இந்த ரெண்டுலயுமே பிஜேபி ஜெயிச்சா கூட நான் அதிசயப்பட மாட்டேன் இந்த ரெண்டு மாநிலத்திலுமே பிஜேபி ஜெயிச்சா கூட நான் வந்து அதிசயப்பட மாட்டேன் ஆமா ரெண்டுமே ஏன்னா அவங்களுடைய ஹார்ட் ஒர்க் வந்து மத்த எந்த கட்சியால இன்னைக்கு மேட்ச் பண்ண முடியல தமிழ்நாடு கேரளா இந்த ரெண்டுலயும் தான் உறுதியா அவங்களால பண்ண முடியல மற்ற இடத்துல எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா மேல பிரசன்ஸ் வந்துருச்சு சந்தேகமே சொந்த சுயநலத்தை எதிர்பார்க்காமல் தன் குழுமத்தின் நலனுக்காக பாடுபடுபவர்கள் நம்பிக்கையோட ஆர் எஸ் எஸ் உடைய தொண்டர்கள் வந்து உயிரை கொடுத்து வேலை பார்க்கறாங்க அது உண்மை அதனால மக்களுக்கு வந்து உண்மை தெரியாமல் போய் வாக்களிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றன ஆனா நீங்க மாதிரி அந்த அந்த தேர்தல் விஷயம் சார் ரொம்ப முக்கியமானதாக இருக்கு முடிவுகளை எடுக்கிறதுக்கும் அதிகாரங்களை கைப்பற்றுவதற்கும் இப்போ மத்த கட்சிகள் இன்னும் தூரத்துல இருக்காங்க அப்படின்னா அது ஒரு அவநம்பிக்கையை தான் சார் ஏற்படுத்தது இல்லங்க அதாவது பலவிதமான கோளாறுகள் நடந்துட்டு இருக்கு ஒண்ணு மத்த கட்சிகள் வந்து அவங்க அளவுக்கு கிரவுண்ட் லெவல்ல போய் ஒர்க் பண்றதுங்கிறதுக்கு வந்து அவங்ககிட்ட போர்ஸ் இப்ப தமிழ் இதை எடுத்துக்கிட்டீங்கன்னா கர்நாடகா எடுத்துக்கிட்டா சீதாராமையாவும் டி கே சிவகுமாரும் இருக்காங்க பெரிய தலைவர்கள் அவங்களால அந்த மாதிரி கிரவுண்ட் லெவல்ல வந்து ஆளுகள் வந்து என்கேஜ் பண்ண வைக்க முடியுது தமிழ்நாட்டுல டிஎம்கே இருக்காங்க இதுல வந்து கம்யூனிஸ்ட் கட்சிகள் இருக்காங்க கேரளால காங்கிரஸ் ஈக்குவலா பவர்ஃபுல்லாக இருக்கு ஆனா மத்தபடி வேற எந்த மாநிலத்திலுமே இந்த மாதிரி வந்துட்டு காங்கிரஸுக்கு வந்து இப்படிப்பட்ட ஒரு கிரவுண்ட் லெவல் போர்ஸ் என்ன உருவாகல அது காரணம் என்னன்னா காங்கிரசுடைய மற்ற மாநிலங்கள்ல வட மாநிலங்களில் உள்ள தலைவர்கள் பல பேர் வந்து சாஃப்ட் ஹிந்துவா பீப்புள் அவங்களுக்கு இந்த எஸ்சி எஸ்டி ஓபிசி எல்லாம் ப்ராமினன்ஸ் வர்றது பிடிக்காது அதனால அங்க இன்டர்னல் ஃபைட் வந்து ரொம்ப வேகமா நடந்துட்டு இருக்கு காங்கிரஸ்ல ஆனா ஐ திங்க் வில் ராகுல் அண்ட் கார்கே வில் கெட்ட ஓவரில் அவங்க செய்ய வேண்டியது படித்த துடிப்பான இளைஞர்கள் அவங்க எஸ்சிஎஸ்டி ஓபிசியா தான் இருக்கணும்னு தேவையில்லை ராகுல் காந்தி வந்து எஸ்சிஎஸ்டி ஓபிசியா அல்லது விபிசிங் எஸ்சிஎஸ்சி ஓபிசியா இந்தியாவின் ஒருங்கிணைந்த வளர்ச்சியில் நம்பிக்கை உள்ள இளைஞர்களை தேர்ந்தெடுத்து அவர்களிடம் தலைமை பொறுப்பை அளித்தால் காங்கிரசுக்கு வந்து மிகப்பெரிய சக்தி கிடைக்கும் இன்னைக்கு அது இல்லை இது ஒண்ணு அடுத்து இதையெல்லாம் மீறி மக்கள் வந்து பிஜேபி மேல் உள்ள அதிருப்தியில் வந்து ஓட்டு போட்டாங்கன்னா அடுத்து வந்து ஓட்டை பத்தி வாக்குப்பதிவு பத்திய பல ஐயங்கள் இருக்கு அதை பத்தி எலெக்ஷன் கமிஷன் பதில் சொல்ல மாட்டேங்குது இப்ப லாஸ்ட் மினிட்ல வந்து லெவன் பெர்சென்ட் என்னமோ ஆச்சு ஓட்டு போட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நியூஸ் வந்தது அது அப்ப ஆயிருக்கவே முடியாது இதுல ஹரியானால இது ஆயிரக்க முடியாது நான் சொல்றேன் ஏன்னா நான் வந்து டிஸ்ட்ரிக்ட் எலெக்ஷன் ஆபீசரா இருந்திருக்கேன் அஞ்சு மணிக்கு வந்து வாக்குப்பதிவு முடியும் நேரம் நேரம்னு சொல்லி வந்தா நாங்க என்ன செய்வோம் அஞ்சு மணிக்கு கியூல நிக்கிறாங்கல்ல ஓட்டு போடணும்னு அந்த கியூல கடைசியில நிக்கிற ஆள்கிட்ட வந்து நாங்க ஸ்லிப் கொடுக்க ஆரம்பிப்போம் கடைசி ஆள்கிட்ட ஏன்னா அதுக்கு அடுத்து யார் வந்து நின்னாலும் அவங்களுக்கு வந்து ஓட்டு போறதுக்கு உரிமை கிடையாது அதுக்கப்புறம் வந்தாங்கன்னா அப்படிப்பட்ட ஓட்டு வந்து ஒரு மூணு பெர்சன்ட் இருந்தா ரொம்ப பெரிய விஷயம் அது எப்படி பதினோரு பெர்சன்ட் ஆச்சுன்னு கேட்டா அதுக்கு கேள்விக்கு பதில் இல்லை பார்லிமெண்ட் எலெக்ஷன்ல பேஸ் டூல வந்து நீங்க இன்னைக்கு வரைக்கும் எலக்டரல் பெர்சன்டேஜ் சொல்றீங்களே நம்பர் ஆஃப் ஓட்டர்ஸ் சொல்லுங்கன்னு திரும்பி திரும்பி கேட்டு அழுத்து போயிட்டோம் அதுக்கு பதில் இல்லை திரிபுரால ஒரு நாலு தொகுதியில நூறு சதவீதத்துக்கும் அதிகமா வாக்குகள் பதிவானதாக செய்திகள் நம்ம இன்னொன்னு கார்கே அவர்கள் வச்சது குற்றச்சாட்டு என்ன அப்படின்னா இதற்கு முன்பு நாம் பேசும்போது மோடி அவர்கள் வந்து வாக்கு அரசியலை நாங்கள் ஒதுக்கி தள்ளிட்டோம் அப்படின்னு சொல்லியிருந்தாரு கார்கே என்ன குற்றச்சாட்டு வச்சிருக்கிறாரு அப்படின்னா பதவியை காப்பாத்துக்காகவே பிரதமர் மோடி உழைச்சிக்கிட்டு இருக்காரு அப்படிங்கிற குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறார் அதற்கு பதிலடியாகவும் இதை பார்க்கலாம் இன்னொன்னு இவர் சொல்வதை போல கூட்டணி ஆட்சியை குறிப்பிட்டு இப்படி ஒரு விஷயங்களை அவங்களை காம்பரமைஸ் பண்றதுக்காக இருக்கிறாரு எடுத்துக்கலாமா கார்கே பதவியை தான் மோதி இருக்காருங்க சந்தேகமே இல்லை ஏன்னா இந்த தடவை வந்து பிஜேபி பார்லிமெண்ட்ரி போர்டு வந்து அவங்களுடைய தலைவர் ஒருத்தர் தேர்ந்தெடுக்கணும் அதுதான் நாம்ஸு அதுக்கப்புறம் கூட்டணி கட்சிகளோட சேர்ந்து போகணும் இவர் முதல்ல கூட்டணி கட்சி எல்லாத்தையும் சேர்த்து மீட்டிங் போட்டு தன்னைத்தானே பிஎம் வந்து ஹெல்ப் பண்ணிட்டார் இது வந்து ஒரு மரபை மீறிய ஒரு செயல் யாரும் என்னமோ கேட்க முடியல அந்த கட்சியிலங்கிற ஒரு நிலைமை இருக்கு அந்த பிஜேபி பார்லிமெண்ட் போர்டு மீட்டிங்கை மட்டும் இவர் நடத்தியிருந்தார்னா ஆயிரம் கேள்விகள் எழுப்பப்பட்டிருக்கும் ஏன் முன்னூறு பேருக்கு மேல இருந்த நம்ம ஏன் குறைஞ்சு போயிட்டோம்னு கேட்டால் இவருக்கு என்ன பதில் இருக்கு அதுக்கு பயந்துட்டு தான் இது மாதிரி பண்ணிட்டார் தோழமை கட்சிகள்ட்ட முதலே ஏதாவது ஒரு டீல் இருக்கும் அது என்ன டீல் நமக்கு தெரியாது உங்களுடைய மாநிலத்துக்கு அதிகமான பணம் கொடுக்குறேன் இருந்திருக்கலாம் ஏதாவது ஒரு டீல் இருந்திருக்கலாம் ஓகே சார் ஆஹ் மிக்க நன்றி சார் எடுத்த செய்திகள் நம்ம பேசியிருக்கிறோம் இந்த உங்களுடைய நேரத்திற்கும் உங்களுடைய கருத்திற்கும் மிக்க நன்றி மீண்டும் மனித மனித நிகழ்ச்சியில் உங்களை சம்மந்திக்கிறோம் சார் நேர்களுக்கும் நன்றி நன்றி சார் வணக்கம் பிராத் வணக்கம்